திருக்கழுக்குன்ற பதிகம் சத்குரு தரிசனம் பாடல் ரெண்டு. பிட்டு நேர்வட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே, சட்டம் நேர்பட வந்திலாத சழக்கனே சழக்கனே உன்னை சார்ந்திலேன் சிட்டனே சிவலோகனே, சிறு நாயினும் கடையாய வெம்கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. இதனுடைய அர்த்தம், வாங்கி உண்ட பெட்டி நிலவிற்கு மண் சுமந்தாலும் அதை கரையில் கொட்டாது ஆற்றினுள் கொட்டிய பித்தனே, செவ்விய முறையில் நீ திருவடிக்கண் வந்து அடைக்கலம் புகாத பொய்யனா நான் உன் திருவடி சேரமாட்டேன். நாயினும் கீழ்ப்பட்டவனும் கொடிய துன்பத்தை அனுபவிப்பவனாகிய என்னையும் ஒரு பொருளாக்கி ஆண்டு ஆண்டு கொள்ள திருக்கழுக்குன்றத்தில் குருநாதர் வடிவை காட்டி அருளினாய் என்கின்றார்.